பலாரோ அவன் வளர்ந்தான். வருகிறேன். ஆஹா, ஆன மார்புகளும் விசாலமான விழிகளும் கருத்த மேடி பெருத்த உருவத்தோடு இருக்கின்றார்.
அண்ணா அப்படியே.
நாரத சொன்ன இவர்தான் தாயா? அம்மா கருமாரி தாயே, அந்த பாதமே நீ பாடி வந்தானோ போட்டி போட்டி போட்டினே பொன்மடிய சாத்தினேன் தாயே, பாதாரமே என்ன ஆதாரம்மா, இந்த பாதாரமே என்ன ஆதாரம்மா தாயே கருமாரி.
மகனே, கண்ணே, என்ன
அம்மா,
என்ன
உலகத்திலே தெய்வம் என்றா அது தாய் தான் முதல் தெய்வம். உன் மகனாகப்பட்ட கபாலாசூரன் சரணம் சரணம் சரணாகதி என்று உன் பாதத்திலே விழுந்து உன் பாதத்தை வணங்குறேன் அம்மா, பாட்டு
இன்று போல் என்றும் நீண்ட அயல்விட்டு சுகமாய் வாழ்க.
அம்மா.
என்ன
வாழ்ந்திருப்பேன் மகனா என்றா மலையாளத்தே கோடியா வாழ்ந்திருப்பேன் தாயே.
ஆகட்டும்.
இருந்தாலும் ஒரு குழந்தை பிறகு வைத்தார் ஆணு பெண்ணு புணர்வா செய்து 10 மாதம் 300 நாள் 3 நாள் கழித்து ஒரு குழந்தை தாயின் ஓடி வழியாக அங்கத்திலே ஒரு குழந்தை பிறக்கும்.
சரி.
ஆனா நான் அப்படி பிறந்தவன் அல்ல. உங்களுடைய கரத்திலே இருக்கக்கூடிய கபாலத்தின் சட்டி வழியாக நான் பிறந்திருக்கிறேன் எரிய நெருப்புல.
சரி.
இப்பேற்பட்ட அசுரனை கோப தீரத்தோடு என் இரு விழிகளும் எதிரி எங்கே எங்கே என்று என் இரு விழிகளும் தேட என் கரத்திலே இருக்கக்கூடிய இந்த ஆயுதம் எதிரி எங்கே எங்கே சஞ்சரிக்கூடிய துடித்துக் கொண்டிருக்குதம்மா. என்னை ஏன் கோபத்தோடு பிறக்க வைக்க வேண்டும் அம்மா?
ஏய், உன்னை எதற்கு பிறக்க வைத்தேன்? அந்த தேவருக்கு ஆணவம் கருமம் அதிகம். அதில் சிறப்பிடித்து வந்து என் காலில் தஞ்சம் என்று போடுவதற்குத்தான் உன்னை பிறக்க வச்சேன். அதான் பெண்ணால் சாதிக்க முடியாது என்று அவருக்கு எண்ணங்கள், அதை சாதிப்பதற்கு உன்னை பிறக்க வச்சேன்.
அப்படியா அம்மா?
என்ன
தாய்க்கு ஒரு இடுக்கமல்ல, மகனுக்கு இருக்கலையா? தாய்க்கு மகன் எப்படி இருக்க முடியும் தெரியுமா? ஆபத்துக்கு உதவாத பிள்ளையும் மறுபசி தீராத அன்னமும், கோபத்தை அடக்காத வந்த குருவனே கராசிரனும், தாகத்தை தீரா தண்ணீரும், தரித்திரம் அறியாத பெண்ணீரும், இந்த 7 உலகில் பயனில்லையா? தாய்க்கு ஒரு இடுக்கமல்லா எனக்கு இல்லையா? அம்மா, நான் கேட்கும் வரத்தை கொடுத்தால் 8 நொடிக்கிற தேவனை கொண்டத்தை அடக்கி கொண்டு வந்து பாத்திர போறோமா?
போய் உனக்கு என்ன வர வேணுங்கள்?
அம்மா, சாகாத வரம் வேகாத உடல் எனக்கு அழியாத செல்வம் கொடுத்தால் போதும் தாயே.
டேய், ஒரு மனிதன் பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்புன்னு ஒன்று, அதை கேள் தருகிறேன்.
அப்படியா? பிறப்புன்னா இறப்புன்னு ஒண்ணு உண்டு.
ஆமா.
வேற வரம் கேளுங்கிறேன். அம்மா, உலகத்திலே யார் கையாலுமே எனக்கு அழிவு வரக்கூடாது.
என்ன?
30 கோடி தேவர்கள், இன்னார் சிவார்கள், கண்ணர்கள், காந்திகள், சத்தமத்தார்கள், அஷ்டத்துக்கு பாலர்கள், பூலாவாசி யாரு கருத்தினாலும் எனக்கு சாபே வரக்கூடாது. அப்படி மீறி எனக்கு ஒரு இறப்பு என்றால் பெத்த தாய் மகன் கொள்வாளா?
இல்லை.
பெத்த பிள்ளைய அவன் அம்மா கொல்ல மாட்டான். அதனால உன் கையில் மட்டும்தான் எனக்கு அழிவு, மற்ற யாரு கையிலும் அழிவு இல்ல.
ஏய், ஈசன், இந்திரன், வாயு, வருணன், குபேரன், சகல தேவராளியும் உனக்கு அழிவில்லை.
அந்த சத்தியம் செய்யுமா? உண்மைதான்.
அப்படி உனக்கு சாவுன்னு ஒன்று ஏற்பட்டால் அது என் கையால் தான்.
ஏற்பட்டா ஆகட்டும்.
பிடிவரத்தை.
அப்படியே ஆட்டு தாயே, கவலை வேண்டாம். இப்பொழுதே தேவரா சென்று வெள்ளாடு வட்டியே போன வேகம் எப்படி இருக்கும், செம்பிளாடு வட்டியே செல்லா எப்படி இருக்கும், புலி போல் பாய்ந்து அந்த தேவரை சிரமளித்து வந்து தர தர இழுத்து வந்து உன் பாத்திர போறோமா.
ஆமா,
வெட்டி வெட்டியாடு வெட்டி போற சொல்லிட்டு வீரச்சங்க வழங்க வருகிறேன். போய் வருகிறேன் தாயே.
எப்ப பிடிச்சது என்னால தஞ்சம் என்று விடுவாங்க என்று நான் எதிர்பார்த்திருப்பேன்.
அம்மா, அடிக்கிற அடி அடிக்கிற அடியில அவன் போனவனே மூத்திர விட்டு கூட்டி வரணுமாமா.
சென்று வா, உனக்கே வெற்றி.
போயிட்டு வரமா, போய் வருகிறேன்.
போய் வா.
எங்க போறோம்? வெள்ளிக்கு வெள்ளிக்கு அந்த வெள்ளிக்கிரி தலை தேடி வருகிறேன். காதல கொத்தி விடுறோம். இப்பொழுது வெள்ளியை வந்திருக்கின்றேன். யானை முதல் எறும்பு செல்வா ஜீவ பேதங்களுக்கும் படியிருக்கின்ற கர்ப்பம் வாதகாலை எத்தனை பாஷாமே தூங்கிட்டு குச்சி விடுறேன்.
யாரையா சூர மன்னா, நீ வந்ததொரு செய்தி என்ன?